வணக்கம் நண்பர்களே. இது வந்து மணப்பாக்கம் ஏரியா. இது எதுக்கு இந்த வீடியோன்னு சொன்னால், நம்ம மணப்பாக்கத்தில் சில ஏரியா சில ஏரியா இல்லை, எல்லா ஏரியாவும் தான் இந்த மாதிரி ரோட்டில் வண்டி நிப்பாட்டிக்கிட்டு ஒரு ஒரு ஒதுக்குப்புறமாக வண்டி நிப்பாட்டணுங்கிற எண்ணமே இல்லை யாருக்குமே. அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் எல்லா இடத்துலையும் அப்படி இருக்குது. அதுவும் மணப்பாக்கம்னு ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் சொல்ல முடியாது. நான் ரொம்ப நாள் வந்து வண்டியெல்லாம் அதிகம் ஓட்டினதில்லை. இப்போ தான் ஒரு நாலஞ்சு மாதமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நம்ம மக்களோட மனநிலை வந்து புரியுது. அதாவது நான் எங்கே வேணாலும் வண்டியை நிப்பாட்டுவேன், நீ வேணால் போனால் போ, இல்லைன்னா இரு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த மனநிலையில் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதை இங்கேருந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லிதான். இப்போ எனக்கு வந்து என்னென்னு சொன்னால், நம்ம சிட்டிக்குள்ளே வந்து ம மக்களின் மன மனப்போக்கு எப்படி இருக்குங்கிறதுக்காக நம்ம மணப்பாக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல எப்படியும் வந்து ஒரு அறுபது அடி அகலம் உள்ள ரோடு இது. நாற்பதுலேருந்து அறுபது அடி, நாற்பது அடினாலும் இருக்கும், இல்லை அறுபது அடி, கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு அறுபது அடி ரோடு. அந்த ரோடு பாருங்கள், எவ்வளோ டூ வீலர் வரும் இது வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து ரெண்டு வண்டி போகணும், லாரியோ காரோ பஸ்ஸோ ஏதோ ஒன்றாலும் போகணுன்னு சொன்னாலும் எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன். இதை கூட நம்ம மக்கள் புரிஞ்சுக்காம நடந்துக்கிற விஷயந்தான் ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா இதுவரையில் நான் அதிகம் வெளியில் போனதில்லை. எல்லாருக்கும் நான் என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அதிகம் வெளியில் போனதில்லை. அதனால் இப்போ ஒரு ஆறு மாதமாக வெளியில் போகும்போது நிறையா விஷயங்கள் வந்து இன்னும் மக்கள் வந்து திருந்தாமல் இருக்காங்கங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து நிறையா இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து இப்போ சொல்கிறேன், இன்னும் போக போக நான் சொல்கிறேன். இது நைட்டிலங்கிறதுனால முழுசாக அந்த வீடியோ கவரேஜ் ஆகலை, சரியாக பண்ண முடியல. அது தெரியாது, ஏன்னா மக்களுக்கு தெ பொதுவாக அது பொதுமக்களுக்கு தெரியாது. என்னால் இதில் படித்தவங்களும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. படிக்காதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இனிமேல் எல்லாம் படித்தவங்க தான். ஆனால் படித்தவங்களும் இந்த அநாகரிகமாக நடந்துக்கும் போது என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இந்த இந்த போக்கு வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு தெரியல. இதை யாரை கொண்டு மாற்றலாம், எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து போக போக இனிமேல் நான் ஒரு இதை சொல்கிறேன். ஒரு ஏன்னா மக்களின் மனநோ மன ஓட்டம் வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத வந்து, ஏன்னா சென்னை மாதிரி சிட்டிகளில் வந்து சொந்தக்காரன் பந்தக்காரன்னு யாரும் இருக்க மாட்டாங்க அதிகம். யாரோ ஒரு யாரோ ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க அந்த ஒரு ம கண்ணோட்டத்தில் மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. சில நமக்கு வந்து நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் இருக்குது.